சந்தானத்தோட சூழ்ச்சியால சிவகார்த்திகேயன் மிஸ் பண்ண ஒன்பது படங்கள். ஒரு காலத்துல சாதாரண தொகுப்பாளரா இருந்து இன்னைக்கு தமிழ் திரையுலகத்தோட முன்னணி கதாநாயகனா சிவகார்த்திகேயன் அவதாரம் எடுத்திருக்காரு. சின்ன திரையில ஆரம்பிச்ச அவரோட பயணம் வெள்ளித்திரையில கொடிகட்டி பறக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வெற்றியோ தோல்வியோ நானே முடிவு பண்ற வரைக்கும் என்னை யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு படத்துலயும் வெற்றி கொடுத்து வளர்ந்துட்டு வராரு சிவகார்த்திகேயன். அந்த வகையில அமரன் படத்தோட வெற்றிக்கு பின்னாடி இப்போ ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல மதராசி அப்படிங்கிற படத்துல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. விஜய்க்கு எப்படி துப்பாக்கி படம் ரொம்ப பெரிய மாசா வெற்றி கொடுத்துச்சோ அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கும் மதராசி ஒரு தரமான சம்பவத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதை தொடர்ந்து சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி அப்படிங்கிற படத்துல சிவகார்த்திகேயன் நடிக்க கமிட் ஆயிருக்காரு. இது சிவகார்த்திகேயனோட இருபத்தி அஞ்சாவது படம். இதுக்கிடையில சிவகார்த்திகேயன் வெள்ளித்திரையில நுழைஞ்சதுக்கு பின்னாடி மிஸ் பண்ண ஒன்பது படத்தோட விவரங்கள் இப்போ வெளிவந்திருக்கு. வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது. இயக்குனர் பாலாஜி சக்திவேல் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் ஸ்ரீ நடிச்ச வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது விமர்சன ரீதியாவும் வணிக ரீதியாவும் வெற்றி பெற்றுச்சு. ஆனா இந்த படத்துல நடிக்க முதல்ல கமிட் ஆயிருந்தது சிவகார்த்திகேயன் தான். சினிமாவுக்குள்ள நுழைஞ்ச புதுசுல இந்த படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. ஆனாலும் அந்த நேரத்துல மெரினா த்ரீ அப்புறம் மனம் கொத்தி பறவை படங்கள்ல பிஸியா இருந்ததால இந்த படத்தை அவர் தவற விட்டுட்டாரு. பாண்டிய நாடு. இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்துல விஷால் நடிப்புல வெளிவந்த பாண்டிய நாடு படத்துலயும் சிவகார்த்திகேயன் நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருந்தாரு. ஆனா அப்போ இந்த படத்துக்கு தயாரிப்பாளர் முதல்ல கிடைக்காததால கேடி பில்லா கில்லாடி ரங்கா, எதிர்நீச்சல் அப்புறம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல முழு கவனத்தையும் செலுத்தி பாண்டிய நாடு படத்தை வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டாரு. காத்து வாக்குல ரெண்டு காதல். விக்னேஷ் சிவன் இயக்கத்துல போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் விஜய் சேதுபதி, நயன்தாரா அப்புறம் சமந்தா நடிப்புல காத்து வாக்குல ரெண்டு காதல் படம் வெளிவந்துச்சு. இந்த படம் வசூல் ரீதியா வெற்றி பெற்றுருச்சு. ஆனா இந்த படத்துல முதல்ல நடிக்க கமிட் ஆகியிருந்தது சிவகார்த்திகேயன், த்ரிஷா அப்புறம் நயன்தாரா. ஆனா டான் அப்புறம் பிரின்ஸ் மாதிரியான படங்கள்ல ரொம்பவே பிஸியா இருந்ததால இதுக்கு கால் ஷீட் பிரச்சனை வந்து எஸ்கே இந்த படத்துல இருந்து வெளியேறிட்டாரு. ராஜா ராணி. அட்லி இயக்குனரா அறிமுகமான ராஜா ராணி ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் ஜெய் ஆர்யா நடிப்புல வெளியாச்சு. ஆனா இந்த படத்துல ஜெய் கேரக்டருக்கு சிவா நடிக்கிறதுக்கு சம்மதம் கொடுத்திருந்தாரு. ஆனா காமெடிக்கு இந்த படத்துல சந்தானம் தான் நடிக்கணும் அப்படின்னு தயாரிப்பாளர் கண்டிஷன் போட்டிருந்தாரு. அந்த நேரத்துல சிவகார்த்திகேயன் ஹீரோவா நடிச்சா நான் காமெடியனா நடிக்க முடியாது அப்படின்னு சந்தானம் சொன்னதால சில குளறுபடிகள் நடந்துச்சு. அதனால எஸ்கே சைலண்டா இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. கடைக்குட்டி சிங்கம். பாண்டியராஜ் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் கடைக்குட்டி சிங்கம் ஒரு குடும்ப படமா வெளிவந்துச்சு. ஆனா இதுல முதல்ல பாண்டியராஜ் அவரோட நண்பரா இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் நடிக்கிறதுக்கு தான் கூப்பிட்டு இருந்தாரு. ஆனா சிவகார்த்திகேயன் மற்ற படங்கள்ல பிஸியா இருந்ததால இந்த படத்தை தவற விட்டுட்டாரு. இருந்தப்பவும் கூட அடுத்த வருஷம் பாண்டியராஜன் இயக்கத்துல நம்ம வீட்டு பிள்ளை படத்துல நடிச்சு மாபெரும் வெற்றியை பார்த்தாரு சிவகார்த்திகேயன். டாடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் கவின் நடிப்புல கணேஷ் பாபு இயக்கத்துல வெளிவந்த டாடா மாபெரும் ஹிட் படமா மாறுச்சு. ஆனா இதுல கவின் கேரக்டர்ல சிவகார்த்திகேயன் தான் நடிக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனா சிவகார்த்திகேயன் இந்த கேரக்டர் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி விலகிட்டாரு.
சித்தா. அருண்குமார் இயக்கத்துல சித்தார்த் நடிப்புல வெளிவந்த சித்தா படம் எல்லாரையுமே கலங்க வச்சு ஒரு உண்மை சம்பவத்தை உரைக்க சொல்லக்கூடிய விதமா இருந்துச்சு. இந்த படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கு தான் கதை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா கதை கேட்டதுக்கு பின்னாடி ஏனோ எஸ்கே இந்த படம் வேணாம் அப்படின்னு நிராகரிச்சுட்டாரு. சூரரை போற்று. சுதா கொங்கரா இயக்கத்துல சூர்யா நடிப்புல போன ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் ஓடிடியில வெளிவந்து சூரரை போற்று சூப்பர் ஹிட் படமா மாறுச்சு. இதுல சூர்யா கேரக்டருக்கு முதல்ல சிவா நடிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா சில காரணங்களால மிஸ் பண்ணிட்டாரு. ஆனாலும் அந்த வாய்ப்பை மறுபடியும் ஏற்படுத்தக்கூடிய விதமா இப்போ பராசக்தி அப்படிங்கிற படத்தின் மூலமா கூட்டணி அமைச்சிட்டாங்க. இந்தியன் டூ. சங்கர் இயக்கத்துல கமல் நடிப்புல போன வருஷம் வெளிவந்த இந்தியன் டூ எதிர்பார்க்காத அளவுக்கு தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆனாலும் முதல்ல சித்தார்த் கேரக்டர்ல சிவகார்த்திகேயன் தான் நடிக்க இருந்தாரு. அதுக்கு பின்னாடி ஏனோ சில காரணங்களால அந்த வாய்ப்பு கை நழுவி போயிடுச்சு. இது மூலமா சிவகார்த்திகேயன் எஸ்கேப் ஆயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் மக்களோட எதிர்மறையான விமர்சனங்களை பெற்றுருச்சு.